அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன். மனிதனுக்கு ஏதாவது ஒரு விடிவு வராதா என்பதற்காகவே பார்க்கக்கூடிய பெயர்ச்சிகளில் மிக முக்கியம் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஆனால் அதில் குரு பெயர்ச்சி என்றால் விசேஷம். குரு வந்தால், குரு பார்வைப்பட்டால் நமக்கு ஒரு விமோசனம் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி வாக்கியபடி ஆகக்கூடிய நாள் வந்து 11/5/2025, திருக்கணிதம் படி 14/5/2025. இதுவரை ரிஷபம் என்ற சுக்கிரன் வீட்டில் இருந்த குரு மிதுனம் என்ற புதன் வீட்டுக்கு போக போகிறார். மிதுனம் குருவுக்கு பல வகைகளில் குருவானவர் பாதகத்தை கொடுக்கக்கூடியவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்தாலும் அதிசாரம் அதிமுக்கியமாக காணப்படுகிறது. இதையெல்லாம் கலந்துதான் நாம் பார்க்க போகக்கூடிய அமைப்பு. குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளில் என்னென்ன இம்பேக்ட் கொடுக்க போகிறாரு, அதற்கு உண்டான எளிய தெய்வ வழிபாடுகளை பற்றியெல்லாம் நாம் பார்க்க போகின்றோம். பொதுவாகவே குருஸ்தான பலத்தை விட பார்வை பலம் மிக முக்கியம். குருவானவர் மிதுனத்துக்கு வந்து அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம், துலாத்தை பார்க்க போகிறார். அதனால் துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதம். அடுத்ததாக தனுசுவை பார்ப்பார். ஏழாம் பார்வையாகும் சமசப்தம பார்வை என்று அதற்கு பெயர். ஸோ தனுசுக்கும் நிறைய விஷயத்திற்கு நன்மைகள் ஏற்படும். அத்துடன் ஒன்பதாம் பார்வையாக குருவானவர் கும்பத்தை பார்வையிடுகிறார். ஏழரை சனியில், ஜென்ம சனியில் கஷ்டப்பட்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். ஸோ இதையெல்லாம் வைத்து குரு நிற்கக்கூடிய ஸ்தானங்கள், குரு பார்க்கக்கூடிய பலன்களையெல்லாம் வைத்து தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்காக நல்ல செய்திகளை இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். அதிலே முதலில் மேஷத்திலிருந்து மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது என்று பார்க்க போகிறோம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு திருவெண்காடு ரொம்ப அதி அற்புதம். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், கழிவு பாதையில் சிறு உபத்திரத்தையும் கவனம். மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன நல்ல விஷயம்னா, கல்யாணத்தில் ரொம்ப பாதிப்பு இருந்தவர்கள் டக்குன்னு கல்யாணம் ஆயிடும். இந்த குரு பெயர்ச்சி குடும்பத்தில் ரொம்ப தொந்தரவு இருந்தது இல்லையா, அது மாறிடும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும். பெற்றோர் பெரியோருடைய பூர்வீகத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட வெளியூருக்கெல்லாம் போயிருப்பீங்க. பெரியவங்களையெல்லாம் விட்டுட்டு சாப்பாடு மறந்து, சந்தோஷத்தை மறந்து ரொம்ப ஒரு மாதிரி அல்லல்லா இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் மீண்டும் குடும்பத்தாருடன் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். லாபம் அதிகமாக வரும். பணவரவு சந்தோஷம் ஏற்படும். தைரியமாக எல்லாத்தையும் பேஸ் பண்ணுவீங்க. பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வீங்க. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். மேஷத்துக்கு எதிர்பார்க்காத பணம் எல்லாம் வரும்.
பணம் கொடுத்துட்டு பணம் இல்லாமல் வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கம்மியாக வட்டி கொடுத்துருப்பீங்க. அதிலிருந்து வாங்கி வேறு நல்ல வட்டிக்கு செக்யூரிட்டி பாண்டில் கொடுக்கறதுக்கு எல்லாமே வரும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. மேஷத்துக்கு அது பெரிய மன நிம்மதியும் சந்தோஷம் தரும். வண்டி வாகனம் மாற்றங்கள், ஆடை ஆபரணங்கள், பெண்களுக்கு திருமண தடைகள், ஏற்கனவே திருமணத்தில் பாதிப்பானவர்களுக்கு மீண்டும் திருமண அமைப்பு, குடும்பத்தில் பிரிந்தவர்கள், கோர்ட் கேஸுக்கு போனவங்க எல்லாம் ஒன்று சேருவாங்க. இது எல்லாம் மேஷத்துக்கு ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி சுபகாரியத்தை அதிகமாக தரக்கூடியது, சுப்பவிரிய பிராப்தத்தை அதிகமாக தரக்கூடியது யாருன்னு பார்த்தா மேஷம். என்ன மேஷ ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நன்றி, வணக்கம்.